கிறிஸ்மஸ்னாலே யூரோப்புடைய எல்லா மெயின் சிட்டிஸ்லேயும் பயங்கர கலர்ஃபுல்லாக சிட்டி ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. இந்த நவம்பர் 15லேருந்தே Warsaw சிட்டி ஃபுல்லாக வந்து அழகாக வந்து கிறிஸ்மஸ் லைட்ஸ் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. சிட்டியோடைய மெயின் ஸ்கொயரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுருப்பாங்க. அஃபிஷியல் லைட்டிங் செரிமனி அப்படின்றது டிசம்பர் ஃபஸ்ட் வீக் வந்து நடக்கும்.
3, 2, 1. No!
Europe ஃபுல்லாக கிறிஸ்மஸ்க்கு ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக கிராண்டாக எல்லா இடத்துலையும் லைட் டெக்கரேஷன்ஸ் பண்ணியிருப்பாங்க. குறிப்பாக மெயின் சிட்டிஸில் கிறிஸ்மஸ் மார்க்கெட் வைப்பாங்க. இந்த ஆஸ்ட்ரியா, ஜெர்மனி, ஃப்ரான்ஸ் இவங்களோடலாம் கம்பேர் பண்ணும்போது வார்சாவுடைய கிறிஸ்மஸ் மார்க்கெட் அவ்வளோ பெருசு இல்லை அப்படின்னாலும் அதுவும் ஒரு அழகு தான். போலந்தில் மற்ற சிட்டிஸான இப்போ அந்த கிராக்கோ, ரோசாஃப்ட் போன்ற நகரங்களில் இருக்க கிறிஸ்மஸ் மார்க்கெட் எப்போவுமே ரொம்ப ஃபேமஸ். அதனால் போலந்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி கிறிஸ்மஸ் மார்க்கெட்டை தவறாமல் பாருங்கள். இது ஜான்வரி 6 வரைக்கும் இருக்கும். இப்போ நமக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை, நம்ம வந்த வேலையை பார்ப்போம்.